உங்களுக்காக அதிரடியான அடிபொலியான ஒரு ஆஃபரோட வந்திருக்கோம் இந்த வாரம். என்ன ஆஃபர்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நெத்தலி தான், வேற என்னத்தை. 1 கிலோ நெத்தலி வாங்குறவங்களுக்கு 150 கிராம் கூனி இலவசம். நல்லா கவனிச்சுவாங்க, முதல்ல 20 பேருக்கு தான் அந்த ஆஃபர். கூனி 150 கிராம் இலவசம், அதை மறக்காதீங்க. மற்றவங்களுக்கு அக்டோபர் 1ல இருந்து 3ஆம் தேதி வரைக்கும் சாயந்தரம் 4 மணிக்கு, 3ஆம் தேதி சாயந்தரம் 4 மணி வரைக்கும் இந்த ஆஃபர் செல்லுபடியாகும். வெறும் 350 ரூபா தான் உங்களுக்கு நெத்தலி. பாத்தீங்களா எப்படி இருக்கு, சூப்பரா நல்லா காய வச்சிருக்கோம். நம்மள்ட்ட 13 வெரைட்டி இருக்கு கேட்டீங்களா. நம்மகிட்ட அழகான ஐரை இருக்கு. ஐர கருவாடு பாத்தீங்களா, அப்படியே முத்து போல தொழில் ஐர கருவாடு. அதே மாதிரி பால்காரை, பால்காரை என்னன்னா தாய்மார் இருக்காங்கல்ல, அவங்க வந்து பால் கொடுக்கறதுக்கு, பால் நல்லா சுரக்கிறதுக்கு இதை நல்லா வாங்குவாங்க. வாங்கி சாப்பிட்டா நல்லா பால் சுரக்குன்னு சொல்லுவாங்க. பால் நெத்தலி, பால் நெத்தலி, கோவா நெத்தலின்னு சொல்லுவாங்க. பால் நெத்தலி நம்மள்ட்ட பாத்தீங்கன்னா துண்டு சாவாழை இருக்கு, சாலை இருக்கு, அழகான சாலை, முரல், கீத்து முரல் இருக்கு, இது அயில இருக்கு, அப்படியே அழகான அயில. அடுத்து பாத்தீங்கன்னா மாசி இருக்கு, மாசி தூள் இருக்கு, நகரை இருக்கு, திருக்க கருவாடு இருக்கு. அப்படி நம்மள்ட்ட வந்து ஒரு 13 வெரைட்டி இருக்குங்க. எப்படி ஆர்டர் பண்ணது பாத்தீங்கன்னா நம்ம வந்து டிஸ்பிளேல கீழே நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்க ஆர்டரை வந்து சீக்கிரம் வந்து ஃபோன் பண்ணி மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டரை போடுங்க. புரட்டாசி மாசம் நான்வெஜ் சாப்பிட மாட்டோம், நாங்க எப்படி வாங்குவோம் அப்படின்னு சொல்லி நீங்க யோசிப்பீங்க. புரட்டாசி மாசம் கழிஞ்சாச்சுன்னா அடுத்த மாசம் மீனோட விலை ரொம்ப எகிரிட்டு போகும். ஆனா புரட்டாசியோட விலை ரொம்ப கம்மியா இருக்கும். மீன் வாங்கினா கூட கெட்டு போயிருன்னு சொல்லி நீங்க யோசிக்கலாம். ஆனா நம்ம வாங்கிற ட்ரை ஃபிஷ் இருக்குல்ல, கருவாடு, நீங்க வாங்கி வச்சாலும் கெட்டே போகாது.